என்ன மாதிரி மென்டல்ஸில் எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியணும்ல. அதுக்கு அதே மாதிரி நான் பெருசாக எடிட்டிங்லாம் வந்து பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இல்லை, ஏன்னா நான் அவ்வளோ பிஸி. ஹாய் காய்ஸ், இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாளைக்கு வந்து எக்ஸாமு. என்னோடய எக்ஸாம் டே வந்து எப்படி போகுதுன்னு நான் விலாகாக எடுக்கலான்னு காலைல நினச்சேன், அது என்னால் முடியல. எப்படி படிக்க போகிறோம்னு நினச்சி எனக்கு பாதி நாள் போயிடுச்சு. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட் எக்ஸாம் வந்து 19th அன்றைக்கி எழுதியிருந்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வந்து நோட் எடுக்கிறேனே, ஓகேங்களா. ஸோ வந்து மேனேஜ்மெண்ட் மேலே எந்த தப்பும் கிடையாது, என் மேலே தான் எல்லா தப்புமே நான் ஒத்துக்கிறேன். ஆனால் எனக்கு வந்து புலம்புறதுக்கு வேறு ஆள் இல்லைன்ற ஒரே காரணத்தினால நான் எல்லாத்தையும் இன்றைக்கி உங்கள் கூட தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த 10 மினிட்ஸ் வந்து ஒரு ஆஸ் ஏ கேர்ளாக ஒரு நீங்களாம் சொல்லுவீங்க டாப்பர்ஸ், கேர்ள்ஸ்லாம் டாப்பர்ஸ், ஒரு மார்க் போச்சுன்னா அழுவாங்கன்னு சொல்லிட்டு. நான் டாப்பர்லாம் நான் சொல்ல வரல, பட் வந்து உண்மையாகவே ஒரு பொண்ணு எக்ஸாம் ஃபியர் எப்படி ஃபேஸ் பண்ணுறா அப்படின்னு உங்களுக்கு தெரியணும்ல. அதுவும் என்ன மாதிரி மென்டல்ஸ்லாம் எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியணும்ல. அதுக்காக தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். ஸோ வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கொஞ்சம் ஃபன்னாக தான் இருக்கும். பட் வந்து அப்படியே என்னுடைய புலம்பலையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு இன்றைக்கும் எக்ஸாமு, நாளைக்கும் exam. At the same time வந்து எனக்கு நாளைக்கும் வந்து மேஜர் பேப்பர், இன்றைக்கும் மேஜர் பேப்பர். பட் நான் இன்றைக்கி வந்து 5 யூனிட்ஸ் வந்து கவர் பண்ணி ஆகணும், நாளைக்கு ஒரு 5 யூனிட்ஸ் கவர் பண்ணி ஆகணும். அதனால் எனக்கு எடிட்டிங் பண்ணுறதுக்குலாம் டைம் இருக்காது. அப்படியே என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். முடிஞ்சால் பாருங்கள், இல்லையா ஸ்கிப் பண்ணிடுங்க, no worries, no problems. So என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்டிங்லேருந்து ஸ்டோரியை பார்ப்போம். ஃபஸ்ட்டு இப்போ வந்து கொஞ்சம் ஃபேஸ் வந்து கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா வந்து ஆக்சுவலாக வந்து எனக்கு வந்து 7 டேஸ் வந்து லீவ் விட்டுருந்தாங்க. அப்போல்லாம் எனக்கு படிக்கணும்னு தோணல. ஒரு சில பிரச்சனைகளெல்லாம் தாண்டி வந்ததுக்கப்புறம் சரி படிச்சிருக்கலாமோ அப்படின்னு நாளைக்கு எக்ஸாம் வச்சுட்டு இன்றைக்கி பார்த்துட்ருக்கேன். அதுவும் வந்து நான் முழுசாக படிக்கல, ஓகேங்களா. ஒரு சாங் கேட்குறேன், 5 மினிட்ஸ் ஒரு சாங் கேட்குறேன், 5 மினிட்ஸ் படிக்கிறேன், 5 மினிட்ஸ் ஒரு சாங் கேட்குறேன், 5 மினிட்ஸ் படிக்கிறேன். ஆனால் என்னால் கண்டிப்பாக என்ன கவர் பண்ண போகிறேன், என்ன படிக்க போகிறேனே தெரியல. ஆனால் சிலபஸும் இந்த சப்ஜெக்டில் வந்து அதிகம். ஸோ யாருக்கெல்லாம் இப்போ செம் எக்ஸாம் போயிட்டுருக்குன்றதை இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கடுப்பாகுது மயிலாடு அப்படின்ற மாதிரி. நான் வந்து ஆக்சுவலாக என்ன படிக்கிறேன்றதை உங்ககிட்ட காமிச்சிடுறேன் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா. தெரியுதா? ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் பார்க்குறேன். அந்த 10 மினிட்ஸ் இவ்வளோ தான். ஒரு பேஜ்லேயே வந்து ஃபுல்லாக டோட்டலாக இவ்வளோ தான் இருக்குது. ஒரு 20 லைன்ஸ் அந்த கம்மி தான் இருக்கும், 15 லைன்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதே வந்து நான் 10 மினிட்ஸ் பார்க்குறேன். 10 மினிட்ஸில் கோலங்கள் வேறு, கோலங்கள், வரைபடங்கள், ஆர்டிஸ்ட்டில் என் பேரே ஆர்ட் அப்படிங்கிறதுனால வந்து ஐம் ஒரு ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறதுனால வந்து நான் உக்காந்து ஃபுல்லாக வரைஞ்சிக்கிட்டு இருக்கேன். வரைஞ்சிக்கிட்டு அப்படியே வந்து சரி வீடியோ எடுக்கலாம், ஏதாச்சும் பேசுவோம், வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி வீடியோவும் எடுத்துகிட்ருக்கேன். என்னால் முடியல ஆக்சுவலாக இந்த ப்ரெஷரை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு. எனக்கு ஏன்னு தெரியல, எக்ஸாம் வந்து பக்கத்தில் பக்கத்தில் வச்சுருந்தா கூட அந்த பயத்தோடு படிச்சிடுறேன். ஆனால் 10 days, 6 days, 7 days அப்படி லீவ் விடும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா படிக்கிறதுக்கே மைண்டே வரமாட்டேங்குது. எப்படி எதுனாலும் ஃபைனலாக ஒரு தைரியத்தை எனக்கே நானே வர வச்சுருக்கேன். ஜஸ்ட்டு பாஸ் ஆனால் போதும், நம்ம பாஸ் ஆகி என்ன பண்ண போகிறோம், நிறைய மார்க் எடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி ஜஸ்ட்டு பாஸ் ஆனால் போதும், நம்ம அரியர் இல்லாமல் இருந்தால் போதும். ஏன்னா அரியருக்கு வந்து 110 கேட்குறாங்க, ரீவேல்யூவேஷன் போடுறதுக்கு வந்து 450 கேட்குறாங்க. அவ்வளோ காசு நம்மக்கிட்டே இல்லை, அவ்வளோ பணக்காரங்களும் நம்ம கிடையாது, ஓகேங்களா? So that's why I'm preparing myself for படிக்கணும் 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 அப்படின்றது ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதுவும் இல்லாமல் நான் உங்களுக்கு அப்படியே கேமரா திருப்பி வந்து காட்டுறேன், ஓகேங்களா? நான் ஃபுல்லாக சாங் தான் கேட்டு வச்சுருக்கேன். ஒரே ஒரு வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை படிக்கிறேன், 5 நிமிஷம் ஒரு தடவை சாங் கேட்குறேன், ஓகேங்களா? இதே தான் கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே இருக்கேன் தவிர என்னால் படிக்கவே முடியல. எனக்கு வந்து என்ன மைண்டில் ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருக்குது அப்படின்னா வந்து ஒரு சில பல கஷ்டங்கள்லாம் எனக்கு இந்த குஷ்ட காலத்தில் வந்துட்டு இருந்த காரணத்தால் வந்து என்னால் சுத்தமாக படிக்கவே இல்லை. என் மைண்டு யார்கிட்டயும் பேசவும் தோணல, படிக்கவும் தோணல, சாங் கேட்க தோணுது, நல்லா சாப்பிட்டுட்டு தூங்குது. அதுவும் இப்போ வந்து மழை வேறு பெய்யுதா, சொல்லவா வேணும். ஏகபோகமாக வந்து என்னோடய திங்கிங் எப்படி ஓடுது அப்படின்னா, நல்லா பஜ்ஜி சுச்சில் காரசாரமாக சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் போண்டாவை சட்னியில் தொட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சோண்டு காஃபி குடிச்சிட்டு அப்படியே படிக்கலாம்னு நினைக்கிறேன். பட் படிப்பு வர மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரி படிக்கவே முடியல. நான் ஃபஸ்ட் டைம் வந்து ஃபோன் பார்த்து பேசுறதுனால எனக்கு ஃபோன் பார்த்து பேசுறதா கேமரா பார்த்து பேசுறதானே தெரியல. பட் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்குன்னு பெருசாக நான் வந்து என்னுடைய பழைய வீடியோஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருக்காங்க அவ்வளோதான். ஒருத்திக்கிட்ட மட்டும்தான் நான் அதிகமாக பேசுவேன். அவகிட்டே நான் எவ்வளோ நேரம் தான் பேச முடியும், அவ்வளோ பாவம் எவ்வளோ தான் வந்து தாங்குவாள். அதனால் வந்து நான் அவகிட்ட அவ்வளோ நேரம் பேச முடியல. அதனால் உங்ககிட்ட பேசுகிறேன், நீங்கள் கேளுங்க, ஓகேங்களா? ஒரு பொண்ணுடைய கஷ்ட குஷ்ட காலங்கள்லாம் எப்படி இருக்குன்றதை வந்து நீங்கள் கண்டிப்பாக கேட்கணும். நெக்ஸ்ட்டு வந்து சாப்டருக்கு வருவோம், ஓகேங்களா? அஞ்சு யூனிட் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் யூனிட் வந்து நான் எப்போதுலையுமே படிக்கவே இல்லை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீ ஏன் எப்போவுமே படிக்க மாட்டேன்ற அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு எப்போவுமே தோண மாட்டேங்குது. எனக்கு ஒர்க்கு அது இதுன்னு ஓடிக்கிட்டே இருக்குது மைண்டில். அதனால் எனக்கு எதுவுமே தோண மாட்டேங்குது. அதனால் அந்த காரணத்தினால மட்டும்தான் வந்து நான் அவ்வளோ படிக்க மாட்டேங்கிறேன். அதான் reason. First reason, first CA படிக்கல, செகண்ட் சிஏ படிக்கல, தேர்ட் சிஏ படிக்கல, அண்ட் எக்ஸாமுக்கு இப்போ படிக்கல. நான் என்ன பண்ண போகிறேன்னா 35 மார்க்குக்கு போய் நல்லா அழகாக எழுதி வச்சுட்டு நான் ஜம்முன்னு நாளைக்கு கிளம்பி வந்துடுவேன். ஸோ வந்து நாளைக்கு எப்படி போகுதுன்றதை நான் விலாகாக எடுக்கலாமா வேணாமாங்கிறத நாளைக்கு டிசைட் பண்ணுறேன், ஓகேங்களா? கண்டிப்பாக அந்த விலாக் போட்டேன்னா அழுகாட்சி விலாகாக தான் இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு எனக்கு மனசில் வந்து என்ன தான் சிரிச்சுக்கிட்டே இருந்தாலும் மனக்குமுறல்கள் வந்து அவ்வளோ இருக்குது எனக்கு. ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த யூனிட்ஸ், ஓகேங்களா? 5 யூனிட் எனக்கு கொடுத்துருக்காங்க. 5 யூனிட்டில் வந்து நிறைய கொச்சு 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 கொச்சுன்னு கொடுத்துருக்காங்க. நான் அப்பயே படிச்சிருந்தேன்னா தெரியும். 6ஆம் மாதம், ஐ மீன் ஜூன் மந்த் எடுத்ததை வந்து நான் இப்போ உட்காந்து பார்க்குறேன், இதெல்லாம் நடத்துனாங்களா, இதெல்லாம் சிலபஸில் வருதா, என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு உக்காஞ்சிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் தேவையா சோனமுத்தா அவனுக்கு அப்படிங்கிற மாதிரி என் மைண்ட் செட் ஓடிக்கிட்டு இருக்கு.
அதுவும் இல்லாமல் என் ஃப்ரெண்ட், அதாவது நம்ம ஒரு பக்கம் ஓகேங்களா, அது வந்து நம்ம படிக்கிறோம் படிக்கலன்றது நம்ம ஒரு பக்கம். இந்த மேமும் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா வந்து நான் என்ன சப்ஜெக்ட்டுன்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா அந்த மேம் வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக பார்ப்பாங்க, அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். அவங்களும் பாதிக்கு பாதி எடுக்கவே காணோம். நான் சிலபஸில் பார்க்குறேன், சிலபஸில் இருக்குது, நோட்டுக்குள்ளே இருக்குது, அவங்க வந்து எழுதலை. நான் வந்து காலேஜ் போகலனாலும் நோட் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவேன். ஸோ வந்து பார்க்குறேன், அதுவும் அவங்க பாதி எடுக்கலை, பாதி வந்து எடுத்தது வந்து புரியலை, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை ஓகேங்களா. காலைலேருந்து உட்காந்து, அதுவும் இல்லாமல் இன்றைக்கின்னு பார்த்து இந்த 6 நாளில் எனக்கு வந்து பவர் கட் பண்ணாமல் இருந்தது பெருசு இல்லை. இன்றைக்கி நான் படிக்கலான்னு உட்காந்ததுக்கப்புறம் பவர் கட் பண்ணுறானுங்க, மழை ஒரு பக்கம் பெய்யுது, எல்லோரும் தூங்குறாங்க, நான் மட்டும் படிச்சுட்டு இருக்கணுன்ற தலையெழுத்துனால உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம தான் ஒரு புலம்பல்னு பார்த்தா நம்ம கூட இருக்க நட்புன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அதுவும் அம்மா புலம்பலாக இருக்குது. அது பாட்டுன்னு ஒரு பக்கம் ஃபோன் பண்ணி இது அது இது அதுன்னு ஒரு கேம் விளாட்ற மாதிரி அவ்வளோத்த புலம்புது அது. சரி நம்மளும் புலம்புவோம் அப்படின்னு சொல்லி நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப சிரிக்கிற மாதிரி இருக்குல்ல, நான் பேசிக்காகவே ரொம்ப சிரிச்ச மாதிரி தான் இருப்பேன், யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டேன், மூஞ்சி சுளிச்சு அப்படிங்கிற மாதிரி டைப் தான் நான். இதெல்லாம் வீடியோவில் போடுவேனான்னு கூட எனக்கு தெரியல, பட் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடிட் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன் சரிங்களா. நெக்ஸ்ட்டு வந்து இந்த டாப்பர்ஸ்லாம் படிக்கிறாங்களா, அவங்களாம் எப்படி படிப்பாங்கன்னு கூட எனக்கு தெரியல. 7 நாள் படிச்சுக்கிட்டே இருப்பாங்களா, இல்லை வந்து லாஸ்ட் ஒரு நாள்லேயே எல்லாத்தையும் கவர் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு டேலண்ட் இருக்கா? எனக்கு ஆக்சுவலாக எப்படி இருக்குது அப்படின்னா, இப்படி நோட்டை திறந்து வச்சிடணும் ஓகேங்களா. இப்படி நோட்டை திறந்து வச்சுட்டு அந்த வீடியோவில் அந்த ஒரு பொண்ணு பண்ணால அப்படி தான் பண்ணணும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு எனக்கு வந்து அப்படி தான் இருக்குது. என்னால் சாரி அப்படி தான் இருக்குது. எனக்கு வேறு என்ன பண்ணுறதுனே தெரில. அப்படி பண்ணால் கூட மண்டையில் ஏறாதுல்ல. அது அந்த பொண்ணு பண்ணுது, அதுக்கு தெரியாமல் பண்ணுது. எருமை கடை வயசாகி நம்ம இந்த வயசில் பண்ணோன்னா செருப்பு வந்து வெளியிலேருந்து உள்ளே வரும் பார்த்தீங்க. நான் வந்து ரூமெல்லாம் கதவுலாம் சாத்திட்டேன். சாத்திட்டு உக்காந்துக்கிட்டு பாட்டு போட்டுக்கிட்டு 5 நிமிஷம் பாட்டு கேட்குறேன், 5 நிமிஷம் படிக்கிறேன், இதே தான் ரிப்பீட்டடாக பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஆனால் உண்மையாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. என்ன நாளைக்கு பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டென்ஷனாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு சைடு என்னென்னா வந்து இந்த மார்க் வந்து நம்மளோட ஃப்யூச்சரை வந்து டிசைட் பண்ணாது. I'm right, okay. அந்த அந்த இதுக்கு வந்து நான் ஓகே அது கரெக்டு தான். ஆனால் வந்து நம்மள எல்லோரும் ஒரு மாதிரி பார்ப்பாங்களோ, ஐயோ என்ன இந்த அக்கா என்ன இவ்வளோ, அதை வந்து நான் வந்து லேட்டாக வேறு படிக்கிறேன்னா இந்த அக்கா என்ன இவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக நினச்சா மார்க் கம்மியாக எடுத்திருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்களோன்னு ஒரு பயம். அடுத்தவன் நினச்சா என்ன கிடக்கு, நம்மளுக்கு நம்மளை பற்றி தெரியும்னா கூட நம்ம வந்து சான்ஸை வந்து மிஸ் பண்ணுறோமா, சான்ஸ் வந்து கிடைக்கிது இருந்தாலும் அதை மிஸ் பண்ணுறோமான்னு தெரியல. ஆக்சுவலாக என் மைண்டுக்குள்ளே வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் ஓடிட்டுருக்கு. லேட்டாக நான் அதை உங்ககிட்ட பேசுகிறேன் ஓகேங்களா. ஸோ அந்த அளவுக்கு ப்ராப்ளம்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறச்ச வந்து நான் என்ன பண்ண முடியும், என்னால் வந்து படிக்கிறதுல வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல, அதான் பிரச்சனை எனக்கு. இந்த ஒரு 21 வயசு பொண்ணுக்கு இவ்வளோ, சாரி 22ன்னு நினைக்கிறேன், தெரில, அதுவே தெரில.
அது எனக்கு தெரில இன்னும். அது இவ்வளோ ஒரு பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி தோணுதுல. அப்படிதான் எனக்கும் இருக்குது. யாருன்னா சோகமாக இருந்தாலும் ஹாப்பியாக இருந்தாலும் சென்டராக ஒரு சாங் கேட்கணுன்னா லவ்வர் மூவிலேருந்து ஒரு சாங் கேளுங்க, நல்லாயிருக்கு. அந்த உயிரை தின்னும் தென் சம்திங் ஒரு வரும், அது அந்த படத்தில் எல்லா சாங்குமே நல்லாயிருக்கும். அது வந்து கேட்டு பாருங்கள். லேட்டராக நான் அந்த லவ்வர் மூவி பற்றி பேசுகிறேன், ஓகேங்களா? அந்த மாதிரி தான் எல்லாமே போயிட்டுருக்கு. நல்லபடியாக நாளைக்கு எக்ஸாம் எழுதிட்டு எப்படி வந்து இருக்குன்றத ஒரு ஷார்ட்டாக கூட நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஷார்ட்ஸாக போகிறேன். ஒரு பக்கம் மன உளைச்சல் என்னென்னா, வீடியோ போட்டாலும் சப்ஸ்கிரைப் வர மாட்டேங்குது. உடனே நீ எத்தனை வீடியோமா போட்டால் சப்ஸ்கிரைப் வர்றதுக்குன்னு யாரும் கொஷின் வந்து கேட்கக்கூடாது, அது தவறான விஷயம். நான் வந்து வீடியோ போடுவேன், இதுக்கப்புறம் கண்டினியூஸாக போடுவேன். I think என்ன பண்ணலான்றது எனக்கு தெரியல. இதை தான் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவே கிடையாது. ஏதாச்சும் ஒன்று பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா தான் இருக்குது. ஸோ நம்ம கண்டினியூஸாக எதை பற்றி பேச போகிறோம், எதை பற்றி வீடியோ போட போகிறோம் கூட எனக்கு தெரியல. பட் அது ரிவ்யூ சேனலாக இருக்குமா, இல்லை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிற சேனலாக இருக்குமா? எனக்கு என்னமோ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிற சேனலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ புலம்புறதுக்கு இருக்குது, அது கேட்கறதுக்கு ஆள் தேவையில்ல. நீங்கள் கேட்குறீங்களோ இல்லையோ, நான் போட்டு புலம்பிக்கிட்டே இருப்பேன். இப்போ வந்து எனக்கு ஓரளவு ஸ்ட்ரெஸ் கம்மியாயிடுச்சு. இப்போ நான் பேசும்போது எனக்கு ஸ்ட்ரெஸ் கம்மியாயிடுச்சு. இப்போதைக்கு நான் படிக்க மாட்டேன். இப்போ வந்து மணி பார்த்திங்கன்னா வந்து 9 ஆயிடுச்சு. மணி வந்து 9 ஆயிடுச்சு, ஓகேங்களா? ஸோ வந்து நெக்ஸ்ட்டு வந்து நான் போயிட்டு படுத்து தூங்கிடுவேன். இந்த நிலைமை இந்த உலகத்தில் வேறு யாருக்கும் வரக்கூடாது. எனிவே எல்லோரும் எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. நல்லபடியாக நம்ம எக்ஸாம் எழுதுவோம், நல்லபடியாக எக்ஸாம் எழுதி பாஸ் ஆவோம். கண்டிப்பாக அந்த ரிசல்ட்டை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். எப்பயாச்சும் எனக்கு டைம் கிடச்சிதுன்னு வச்சுக்கோங்களேன், நான் லாஸ்ட் எக்ஸாமில் என்ன மார்க் எடுத்தேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கூட வந்து ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? நான் எவ்வளோ ஒரு ப்ரில்லியன்ட் அப்படிங்கிறத நீங்கள் அந்த எப்படி சொல்கிறது, அந்த மார்க் ஷீட் பார்த்து நீங்கள் வந்து ஃபைன் பண்ணிக்கோங்க, முடிவு பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த பிள்ளை இவ்வளோ ப்ரில்லியன்ட் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிக்கோங்க. நான் ஏதாச்சும் ரொம்ப ஓவராக பேசினேன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், பாபாய். போதும், ஒரு 10 நிமிஷம் புலம்புனா போதும். ரொம்பலாம் புலம்பி உங்களை டார்ச்சர் பண்ணக்கூடாது. Bye, take care, good night. இது நைட்டுங்கிறதுனால குட் நைட், பாய்.